வணக்கம் friends, welcome to my channel. நாம் வீட்டிலே caramel popcorn செய்வதற்கு சிறிதளவு பட்டர் கடாயில் போட்டுக்கொள்ள வேண்டும். பட்டர் சூடானதும் நாம் கார்ன்களை போட்டுவிட வேண்டும். நாம் கார்னை பட்டருடன் நன்றாக மிக்ஸ் செய்து மிதமான தீயில் மூடி போட்டு வைத்துவிட வேண்டும். நாம் மூடி போட்டு ஒரு 2 நிமிடம் வைத்தோம் என்றால் கார்ன் நன்றாக பொரிந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கார்னை வைத்து ஒரு 2-3 நிமிடத்திலே பாப்கார்ன் ரெடியாகிவிடும். நாம் மூடி போட்டே வைத்திருக்க வேண்டும் அனைத்து பாப்கார்னும் ரெடியாகும் வரை. நாம் இது செய்யும்போது மிதமான தீயிலே வைத்து செய்ய வேண்டும். கனமான மூடி போட வேண்டும். ஒரு 5 நிமிடத்திலே அனைத்து கார்ன்களும் ரெடியாகிவிடும். பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் caramel popcorn செய்வதற்கு அரை கப் ஜீனியை மிதமான தீயில் வைத்து அதை கேரமலைஸ் ஆக்க வேண்டும். நாம் ஜீனியை மிதமான தீயில் வைத்து வறுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பாப்கார்ன் நன்றாக பொரிந்து விட்டது. சுகர் நன்றாக ப்ரௌன் கலர் ஆகும் வரை நாம் கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்க்க வேண்டும். பட்டர் போட்டு நன்றாக கிளறி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாப்கார்னை இப்படி ஒரு தட்டில் கொட்டி நாம் சுகர் சிரப்பை இதில் ஊற்றிவிடலாம். இதை நன்றாக கிளறி விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான caramel popcorn ரெடி. நாம் கடைகளில் செய்வது போலவே மிக ருசியாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.